மழை வேற நிப்பானான்றது. சரி, நச நசன்னு ஒன்று
என்னங்க வேலை முடிஞ்சதா?
முடிஞ்சுப்பா.
ம்.
இந்தப்பா.
என்னங்க வெறும் முந்நூறு ரூபா தான் இருக்கு, மீதி?
குட்டி, பாட்டி திங்கக்கிழமை மீதி தர முடியாருப்பா.
திங்கக்கிழமையா? ஏன் நாளைக்கு என்ன ஆச்சு, வேலை இல்லையா?
ம். பாட்டி ஏதோ விசேஷத்துக்கு போறாராம், அதனால வந்து. ஆமா, நான் சொல்ல மறந்துட்டேன் குட்டி.
என்னங்க?
நமக்கு ஒரு புதன்கிழமை ஒரு விசேஷத்துக்கு போகணும்ப்பா.
விசேஷமா? என்னங்க விசேஷம்?
என் ஃப்ரெண்டு பிள்ளைய காவத்து வச்சிருக்கான்.
எந்த ஃப்ரெண்டு?
அவன் தான் பையன் கிளாஸ்மேட்டு பழனிக்குமார். நம்ம விசேஷத்துக்கு அந்த போய் செஞ்சுட்டு போனானே.
அப்படியா? ஆனா அவர் நமக்கு பத்திரிக்கையே கொடுக்கலையேங்க.
ஆமாப்பா, பத்திரிக்கை நேரடியாக கொடுக்கல. ஆனா அவங்க சொந்தக்காரர் நிறைய பேர் பக்கத்துல இருக்காங்களாம்.
ம்.
அங்க பத்திரிக்கை கொடுக்க வந்திருக்கான். சரி, வந்த கையோட வந்து எனக்கு ஃபோன் பண்ணான். நண்பா, அந்த மாதிரி பிள்ளைங்க விசேஷம் வச்சிருக்கேன். சரிடானு பத்திரிக்கை கூட எனக்கு வாட்ஸ்அப் அனுப்பியிருக்கானாப்பா.
அப்படியா? சரிங்க, நீங்க என்ன முடிவு பண்ணிருக்கீங்க?
என்ன முடிவு எடுத்திருக்கானா? என்னப்பா, நம்ம வீட்டு விசேஷத்தை வந்து மொய் செஞ்சிருக்கேன், அவனை போய் மொய் செய்ய வேணாமா? செய்யணும்ல.
ஏங்க நான் ஒண்ணும் உங்களை போய் செய்ய வேண்டாம்னு சொல்லல. ஆனா நம்ம பக்கத்து ஊர் வரைக்கும் வந்து நேர்ல அவங்களுக்கு எல்லாம் பத்திரிக்கை வச்சவங்க உங்களுக்கு மட்டும் வாட்ஸ்அப்ல அனுப்பி விட்டுட்டு போன்ல சொல்றாங்கன்னா அதுக்கு என்னங்க அர்த்தம்?
ஏய், லூசு தனமா பேசாதப்பா. அவன் பா ஒத்தையா பத்திரிக்கை கொடுத்து அலை ரெண்டு ரொம்ப கஷ்டப்படுன்னு சொன்னான். ஏய் நண்பா, நீ எதுவும் தவறா நினைச்சுக்கிறாத, உனக்கு வாட்ஸ்அப் அனுப்பியிருக்கேன், நீ மறக்காம வந்துடான்னு சொன்னான்.
ஏங்க அங்க வரைக்கும் வர முடிஞ்சவங்களுக்கு இங்க மட்டும் வர்றதுக்கு முடியலையாக்கும். நீங்க என்ன எத்தனை நாளைக்கு தான் அப்படி வெளுத்ததெல்லாம் பால் நினைச்சிட்டு இருக்க போறீங்களோ? இங்க இருங்க, அவங்களுக்கு நம்ம உறவு முக்கியம்னு நினைச்சிருந்தாங்கன்னு வைங்க, இவ்வளவு தூரத்துக்கு நம்ம பெட்ரோல் போட்டு போயிட்டு அவங்ககிட்ட சொல்லிட்டு வரணுமா அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தூரமும் பெருசா தெரிஞ்சிருக்காது, காசும் பெருசா தெரிஞ்சிருக்காது.
அதுக்காக நமக்கு வந்து செஞ்சிருக்கால, அவனுக்கு போய் திரும்ப செய்ய வேணாமா? என்னப்பா பேசிட்டு இருக்க நீ?
ஏன் எவ்வளவு பேர் இந்த விசேஷத்துக்கு போவாங்க, அவங்ககிட்ட காசை கொடுத்து விடுங்க. அப்படி இல்லையா இன்னைக்கு தான் செல்லுலயே அனுப்பி விடுறாங்கல்ல, அப்படி அனுப்பிச்சு விடுங்க. இங்க பாருங்கங்க, யாரா இருந்தாலும் நம்மளை மதிச்சு நம்ம வீடு தேடி வந்து கூப்பிட்டா நீங்க போங்க, நான் வேண்டான்னு சொல்லல. ஆனா மதிக்காத வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கிறவங்க மரியாதை நீங்களே கெடுத்துக்காதீங்க. அவ்வளவுதான் நான் சொல்லுவேன், அதுக்கு மேல உங்க விருப்பம்.